பத்திரிகையாளர் வீரகத்தி தனபாலசிங்கம் எழுதிய தமிழ்த் தேசியவாத அரசியலின் எதிர்காலம் நூல் வெளியீட்டு நிகழ்வு கொழும்பு தமிழ்ச்சங்கத்தின் வினோதன் மண்டபத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை நடைபெற்றது. எழுத்தாளர் வசந்தி தயாபரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் வெளியீட்டுரையை எழுத்தாளர் வி டி இளங்கோவனும் கருத்துரைகளை தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழு உறுப்பினர் ஏ எம் நஹியா, கிழக்கு பல்கலைக்கழக நுண்கலைத்துறை பேராசிரியர் எஸ் ஜெயசங்கர், சமூக அரசியல் செயற்பாட்டாளர்கள் தே மதுசூதனன், யதீந்திரா ஆகியோர் நிகழ்த்தினர். இந்த நூல் மார்க்சிச கற்கைகளுக்கான சண்முகதாசன் நிலையத்தினால் வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இவைகளெல்லாம் புரிந்து கொள்ளப்படுவதில்லை. அவை கற்கப்படும் நிலையில் மதிப்பீடு தங்கியிருக்கின்றன. அவர்களெல்லாம் சரியாக வழிபடுவதில்லை, வழிபடுத்தப்படுவதில்லை. இப்படியான ஒரு குழப்பமான சூழலிலே மனிதன் ஒரு பகுதி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதுவும் அரசியல் என்பது பல விடயங்கள் கேள்விகளாக மனதிலே தொக்கின்றதையும் அதற்கு பலவிதமான வியாக்கியானங்கள் கூறப்படுவதையும் நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நான் நினைக்கிறேன், பொது வெளியே மக்களுக்கு இலகுவில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அல்லது மிக சுருக்கமாக அவர்கள் மனதில் தைக்கும் வகையிலே அரசியல் சூழலை குறித்த கருத்துக்களை அல்லது தனது பார்வையை முன்வைப்பதே வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்கள் நீண்டகாலமாக தன்னுடைய இளமையை பத்திரிகை உலகில் நிலைநாட்டி வந்தவர். அவரை பற்றிய அறிமுகம் உங்களுக்கு தேவையில்லை. தமிழ் மொழியில் அவர் எழுதும் எழுத்துக்களை முதலில் ஆங்கிலத்திலும் அவர் எழுதியிருந்தார். அதனை நான் தொடர்ச்சியாக வாசித்து அவ்வப்போது என் கருத்துக்களை அவருக்கு செய்வதில்லை. அது சம்பந்தமாக நாங்கள் ஓரிரு பாகங்களை பரிமாறிக்கொள்வோம். இரண்டாவது வரக்கூடாது. எனவே அவருடைய எழுத்துக்கள் சற்றும் எந்த விதமான மழுப்பைகளும் பொலிவு மறைவுகளும் அல்லது சவால்களும் இல்லாமல் அந்த எழுத்துக்கள் வைத்துக் கொண்டிருப்பது எனக்கு மிகவும் கவர்ந்தது. அது அந்த நீண்டகால பத்திரிகை அல்லது அரசியல் விழிப்புணர்வு தொடர்பாக ஏற்பட்ட ஒரு எழுத்தின் செவி செழிகள் என்று கூறலாம். இடதுசாரிகளின் மனதிலே வளர்ந்து வருகின்றார். அவருடைய கருத்துக்கள் ஒரு தனித்துவமான பயணம். அது எம்மை உண்மையை நோக்கி அன்பாக இழுத்துச் செல்கிறது, இழுத்துச் செல்கிறது என்றார் அவர்களே. இந்த சொல்லிய இன்றைய நூல்களிலே வெளியிடுவதை ஆற்றுமாறு திரு பி டி இளங்கோவன் அவர்களை அழைக்கிறேன். அவரை நீங்கள் நன்கு அறிந்த ஒரு படைப்பு இலக்கியவாதி. அண்மையிலே நான் தமிழ்ச்சங்க நூலகத்தில் கண்டேன். அவருடைய படைப்புகள் எல்லாம் தொகுக்கப்பட்டு ஒரு பெரிய இளங்கோவன் படைப்புகள் படைப்புகள் வெளியீடு. அந்த படைப்புகள் அந்த தலைப்பில் ஒரு பெரிய தொகுதி ஒன்று வெளிவந்துள்ளது. அது மிகவும் மகிழ்ச்சி தருகிறது. முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திலே மிகவும் நெருக்கமாக பணியாற்றியவர். அதுவும் திரு டேனியல் அவர்கள் அவர்கள் தனியவர்களோடு மிகுந்த நட்புணர்வும் தோழமையும் நெருக்கம் கொண்டிருந்தவர் என்பதை நான் அறிவோம். அவர் வெளிநாட்டில் இருந்தால் அந்த ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியில் நினைக்கிறேன். ஐபிசி தமிழிலே அவர் இலக்கிய ஆளுமைகளை பற்றிய ஒரு தொடரை நீண்ட காலமாக எழுதி வந்தார் என்பதும் என் நினைவுக்கு வருகிறது. அவரை நூல் வெளியிடுவதை ஆற்றுமாறும் அன்புடன் அழைக்கிறேன்.
சம்பவம் குறித்த ஒரு நூல் கனகாலத்துக்கு பிறகு தமிழ்ச்சங்க மாதம் நடந்திருந்ததை அதை பார்த்தேன். அந்த நூலில் அணிந்துரை எழுதியிருந்தவர் தனபாலசிங்கம் அவர்கள். தோழர் தனபாலசிங்கத்தை நான் நீண்ட காலமாக நிலையில் அரசியல் ரீதியாக, இலக்கிய ரீதியாக, பத்திரிகை துறை சம்பந்தமாக எங்கள் தோழமை இருந்தது. அந்த அணுகுமுறையை பார்த்துவிட்டு அதற்கு முன்பு அவர் எழுதிய கட்டுரைகளை, அரசியல் ரீதியான கட்டுரைகளை நான் தொடர்ந்து வாசித்து வருபவன். ஆகவே அந்த அணுகுமுறையை பார்த்த உடனே அவரது உற்சாகம் வந்து கொஞ்ச காலத்துக்கு கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தார். அது உற்சாகம் பண்ணணும் சொன்னேன். இந்த அன்புரை கட்டுரையோடு அதனுடன் விரும்பிச்சு இன்னொரு வரலாற்று ரீதியாக எழுதினால் புத்தகமாக போடலாம் என்று சொன்னேன்.
பார்ப்போம் இதில் உற்சாகம் உதவி செய்கிறது. அவர் அதோடு சேர்த்து அது அதுபோல இன்றைக்கு இருக்கின்ற நிலைமையை சம்பந்தமாக எழுதப்பட்ட கட்டுரைகளை ஆறு கட்டுரையும் சேர்த்து நூலாக்கி வந்திருக்கிறது.
தாண்டி வந்த பிறகு அந்த ஒரு விஷயத்தில் கூட நீதி கிடைக்காமை என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வி இலங்கை அரசியலில். சமாதானமாக ரெண்டு நாள் கழித்தோ முத்துரணி ஹரிகரன் அவர்களும் அந்த கட்டுரையை ஆங்கிலத்தில் பற்றி எழுதியிருந்தார். இங்கு இதற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுவதற்கு எனது நோக்கம், நாங்கள் சுதந்திரம் பெறுவதற்கு முன் இருந்தே இலங்கையினுடைய வேறுபாடுகளை வெறுப்புகளாகவும் முரண்பாடுகளாகவும் கொண்டாட தொடங்கியிருக்கிறோம்.
நான் புதுசாக என்ன சொல்றதுன்ற ஒரு கேள்வி. இந்த நூலினுடைய தலைப்பு தமிழ் தேசியவாத அரசியல் எதிர்காலம். தனபாலசிங்கம் அவருடைய நூலை பற்றி பேசுவதற்கு இந்த நூலை படித்துத்தான் பேச வேண்டும் என்று எல்லாருடைய கட்டுரைகளை நீண்ட காலமாக அவர் வாசித்து வருகின்றார். அது ஒரு பரிச்சயமான நபர் என்ற வகையில் அவருடைய அவருடைய சிந்தனைகள், அவருடைய பார்வை பற்றி எனக்கு நன்கு தெரியும். முதலாகமாக பேசி கொள்கிறார். அந்த அடிப்படையில் இந்த தமிழ் தேசியவாத அரசியல் எதிர்காலம் என்று நான் தலைப்பை படித்தோன்னே முதலாவது இந்த எங்கிருந்து தொடங்குவது?
எங்கிருந்து தொடங்குவது என்ற அடிப்படையிலே இந்த தனபாலசிங்கத்தை முன்வைத்து என்னுடைய கருத்துக்களை தொடங்க விரும்புகிறேன். தனபாலசிங்கம் அவர்கள் ஒரு நீண்ட காலமாக பத்திரிகை துறையில நல்ல ஆசிரியர் பணிகளில் இயங்கி வந்த ஒரு அனுபவம் என்ற அவருடைய கருத்தியல் பின்புலத்தை அந்த வடிவமைப்புள்ள இந்த மார்க்சிய சிந்தனை புலம் தெளிவுறுகிறது என்ற ஒரு கருத்து துணிவாக சொல்ல முடியும்.
எழுத்துக்களிலே அதுதான் சொல்லிக் கொண்டு போகும். மனிதநேயம், சமூக நலன் சார்ந்த சிந்தனை, மற்றவர்களுக்கு தீமை செய்யக்கூடாது, முடிந்த வரை எமது சமூகத்துக்கு எங்களுடைய எழுத்துக்களோ எங்களுடைய செயல்களோ ஒரு ஊழல் விளைவிக்கக்கூடாது, குந்தகத்தை விளைவிக்கக்கூடாது என்பதில் நாங்கள் மிகவும் நிதானமாக இருக்கிறோம். என்னுடன் பழகிறவர்களுக்கு தெரியும். சில பேருக்கு என்னை புரிந்து கொள்ள முடியவில்லை, அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது, நான் அதுக்காக காவடி எடுக்க முடியாது. உண்மையை சொல்கிறேன் என்றால் நான் இந்த தமிழ் அரசியலை பற்றி கூடுதலாக எழுதுவதற்கு காரணம், கடந்த முதல் முப்பது வருடங்களாக உள்ள சாத்விக போராட்டம், அடுத்த முப்பது வருடங்களாக இருந்த ஆயுத போராட்டம், பிறகு யுத்த யுத்தத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இன்று வரையான பதினாறு வருடங்களிலே தமிழ் அரசியலை பார்க்கிறோம். நாங்கள் இன்று எங்கே வந்திருக்கிறோம் என்பது நான் சொல்ல தேவையில்லை. இது ஒரு தரமான சபை. இதற்கு சபை சந்தோஷம் என்றால் ஒரு கற்றறிந்தவர்கள் ஒரு விஷயத்தை விளங்கி கொடுக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், ஒரு தரமான சபை. எனக்கு அது பெரிய மகிழ்ச்சியை தந்தது ஆரம்பத்திலேயே. நான் வந்து இன்றைய தமிழ் அரசியல் இவ்வளவு கடந்து வந்த காலத்தை உங்களுக்கு தெரியும். என்னோட போட்டு நான் ஒரு பிறந்திருக்கோம். இந்த கடந்து வந்த பாதை, அதிலிருந்து நாங்கள் படித்தது என்ன, இன்று நாங்களால் செய்யக்கூடியது என்ன, இன்றைக்கு எங்களால் எதை செய்ய முடியும் என்பதை பற்றி சிந்திக்காமல் கற்பனாவாத உலகத்தில் இருந்து வாழ்கிற ஒரு அரசியலும் எங்களை இன்று இருக்கு. இன்று எதை செய்தால் தமிழர்கள் குறைந்தபட்சமே தங்கள் இருப்பை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதை பற்றி தமிழ் தமிழ் கட்சிகள் எவ்வாறு நடந்தால் இந்திய சூழ்நிலையிலே சர்வதேச உள்நாட்டு நிலவரங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும் என்பதை மாத்திரம்தான் நான் எழுதி வருகிறேன். அது அது எனது கருத்து. அது நான் இப்படி தமிழ் கட்சிகள் நடந்து கொண்டால் பொருத்தமாக இருக்கும் என்பதை நான் இந்த எழுத்துக்கள் கொண்டு வருகிறேன். அதுதான் என்னுடைய எழுத்து. அதில் சரி பிழை எல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியது. நான் அரசியல்வாதி அல்ல, அரசியல் வரப்போறவனும் அல்ல, எனக்கு அது தேவையும் இல்லை. ஆனால் ஒன்று சொல்வது என்றால் மண்ணை காக்க வேண்டும் என்கிறார்கள். மண்ணை காக்க வேண்டும் என்றால் அங்கே மக்கள் இருக்க வேண்டும். மக்கள் இருக்க வேண்டும் என்றால் அந்த மக்களுக்கு அந்த வாழ்ற மண்ணிலே நான் தொடர்ந்து வாழ்ந்தால் எதிர்காலம் இருக்கின்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த நான் இங்கே இந்த வடக்கு கிழக்கிலே எடுத்துக் கொள்வேன். வடக்கு கிழக்கிலே தொடர்ந்து வாழ்ந்தால் நான் எங்களுடைய எங்களது பிள்ளைகளுக்கு ஒரு எதிர்காலம் உண்டு, அவர்களுக்கு படிப்பிக்கலாம், அவர்களுக்கு கல்யாணம் செய்து வைக்கலாம், அவர்களுடைய சந்ததிக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது என்று நம்பிக்கை இருந்தால் மாத்திரம்தான் அந்த மக்கள் அந்த மண்ணிலே வாழ்வார்கள். இன்று தமிழ் மக்களுடைய அரைவாசி முக்கால்வாசி பேருடைய தாகம் வந்து வெளிநாட்டுக்கு செல்வது. இன்று வடக்கு கிழக்கிலே இன்று வடமாகாணம் இலங்கையிலே அஞ்சு லட்சம் சனத்தொகை கொண்ட ஒரு மாகாணமாக தான் இருக்கிறது. குறைந்த சனத்தொகை கொண்ட மாகாணம். அதுக்கு புலம்பெயர்வு, யுத்தத்தின் போது இழப்புகள் எல்லாம் ஒருபுறம் இருக்க, புலம்பெயர்வு பெரிய அளவுக்கு பங்களிப்பு செய்திருக்கிறது. இன்று அந்த அந்த மக்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வீடாக போய் நீங்கள் ஒரு ஆய்வு செய்தீங்க என்றால் எத்தனை பேர் வெளிநாட்டுக்கு போவதற்கு காத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கணக்கில் எடுக்க முடியும். அது எங்களுடைய அரசியல்வாதிகள் பார்ப்பதில்லை. நான் இந்த அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகளை நண்பர்களை கேட்பது என்னவென்றால், இந்த மக்கள் வாழ்ந்தால்தான் நீங்கள் தேசியத்தை பற்றி பேசலாம். மக்கள் இல்லாத மண்ணுக்கு தேசியம் ஒன்றும் இல்லை. அதனால் அந்த மக்கள் அந்த மண்ணிலே தொடர்ந்தும் வெளிநாட்டுக்கு புலம்பெயராமல் தொடர்ந்தும் வாழ்வதற்கு நம்பிக்கை வைப்பதற்கு உரிய முறையில் ஒரு அரசியலை செய்யுங்கள். முகிலுக்கு மேலே நின்று கொண்டு கதைக்காதீங்க, நிலத்தில் நின்று பேசுங்க. உண்மை அதுதான். இன்றைக்கு நாங்கள் சொல்லும் பொழுது இவர்கள் தேசியத்துக்கு எதிரானவர்கள். தேசியம் வந்து ஆருக்குமே புரம சொத்து உரிமை உடையதல்ல. அது இவர் தான் பேசலாம் என்றதல்ல. நாங்கள் கடந்த காலத்தை கடந்து வந்தவரை நான் தான் போராடுவேன், வேறு யாரும் போராட முடியாது. முழு பேரும் சுற்றி சாக்காக்கணுமா இல்லையா? இன்றைக்கு திலீபனுக்கு அஞ்சு லட்சத்துல கூட ஒரு நம்பர் தான் இல்லை. அதுவும் நான் தான் செய்வேன், செத்தை விட்டு நான் தான் தெரியாதா என்று சொல்ற மாதிரி இருக்கு.